ஓம் saravanapeedam ஆன்மீக ஜோதிட ஆராய்ச்சி மையத்திற்கு வரவேற்கிறோம். முருகன் அருள் புரிவார்.
வணக்கம். என்னை ஆண்ட குருநாதன் பொற்பாதம் போற்றி இந்த ஜோதிடக்கலையை எனக்கு கற்றுக் கொடுத்த குருமார்களின் பாதம் தொட்டு உங்களையெல்லாம் saravanapeedam YouTube channel மூலம் சந்திப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி. இது saravanapeedam ஆன்மீக ஜோதிட ஆராய்ச்சி மையம், கோவை. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில தசா புத்திகள் தான் வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு வெற்றி தோல்விகளை தீர்மானிக்கக்கூடிய அமைப்பு. பிறந்த காலத்திலிருந்து வரக்கூடிய ஒவ்வொரு தசா புத்திகளும் அந்தந்த காலங்களில் வரக்கூடிய நன்மை தீமைகளை அறுதியிட்டு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. அதுல முக்கியமாக சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த ஒருவருக்கு சனி திசை வரும் வயது காலம் என்ன, அந்த தசை என்ன பலன் செய்யும் என்பதை பற்றிய பதிவு தான் இது. ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு புரியும். சுவாதி நட்சத்திரம் இது துலாம் ராசியை சேர்ந்த நட்சத்திரம். அப்ப இந்த சுவாதியில் பிறந்தவர்களுக்கு முதல் திசை ராகு திசை தான் வரும். அந்த ராகு திசை வரும் வயது ஒரு சிலருக்கு ஒவ்வொரு மாதிரி இருக்கும். காரணம் என்னன்னா, ராகு திசையுடைய அளவு 18 ஆண்டுகள் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லியிருக்கு. அதுல முதல் திசை இருப்பானது அப்படியே இருக்குமானா எல்லாத்துக்கும் இருக்காது. அவரவர் ஜாதகப்படி பிறந்த நட்சத்திர பாதத்தின் அடிப்படையில தாயின் கர்ப்பசல் நீக்கி திசை இருப்பு காலம் அப்படின்னு போட்டிருப்பாங்க. 2 வருஷம், 5 வருஷம், 7 வருஷம், 10 வருஷம், இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஸோ எனவே முதல் திசையானது ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி மாற்றங்கள் இருக்கும். அதுல நாம உதாரணமாக ஒரு அப்ராக்சிமேட்டா ராகு திசை முதல் திசையானது ஒரு 10 வருடம் அப்படின்னு வச்சுக்கலாம். அந்த 10 வருடம் ராகு திசை என்பது இளமை காலம் முடிஞ்சு அடுத்து 10 வயதில் குரு திசை ஆரம்பம். இரண்டாவது திசை குரு திசை, 16 ஆண்டுகள் அந்த தசை. அப்ப 10 ஒரு 16 26 வயதில் குரு திசை முடியும். அதன் பிறகு சனி திசை ஆரம்பிக்கும், 19 ஆண்டுகள். அப்ப 45 வயது வரைக்கும் சனி திசை இருக்கக்கூடிய அளவு. ஒரு சிலருக்கு 50 வயசு வரைக்கும் கூட இருக்கும். ஏன்னா அந்த முதல் திசையானது ஒரு 15 வருஷம் இருக்கு அப்படின்னா 50 வயசு வரைக்கும் சனி திசை இருக்கும். அப்ப வாழ்க்கையினுடைய முதல் படி இந்த வயது என்பது ஒரு மனிதன் இளமை காலம் முடிஞ்சு கல்வி முடிஞ்சு வாழ்க்கையினுடைய திருமணம், உத்தியோகம், தொழில் என்ற விஷயத்துக்கு காலெடுத்து வைக்கக்கூடிய முதல் படி அந்த 25 வயது, 30 வயது. அப்ப அந்த காலங்கள்ல சனி திசை வருது அப்படின்னா அந்த திசை நல்ல அமைப்புல இருந்தா அவர்களுக்கு அந்த 19 வருஷம் ராஜ யோகமே. ஒருவேளை அந்த சனி திசை அவர்கள் ஜாதகத்தில் அமைப்பு சரியில்லாமல் இருந்தா அந்த முதல் படி வாழ்க்கையில 19 ஆண்டுகள் சோதனை, போராட்டம், வாழ்க்கையில் நிம்மதி, சந்தோஷம் இழக்கக்கூடிய காலம். அப்போ உங்க சுய ஜாதகத்துல உங்களுக்கு சனி எப்படி இருக்காருங்கிறத முதல்ல நீங்க பாத்துக்கங்க.
இப்ப சுவாதி நட்சத்திரம் துலாம் ராசியை பத்தி நாம பேசிட்டு இருக்கோம். அப்ப துலாம் என்பது காலபுருஷனுக்கு 7வது வீடு. அந்த துலாம் அப்படிங்கிற இடத்துக்கு சனி பகவான் வந்து மகரம் கும்பத்திற்கு அதிபதிங்கும் போது 4, 5 குடையவர். கேந்திராதிபதினு சொல்லக்கூடிய சுகாதிபதி, சொத்துகள், இடம், நிலம், வீடு, வாகனம் இதற்கு அதிபதி. அவரே பூர்வ புண்ணியாதிபதியா வர்றார். 5ஆம் இடம் சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானம். அப்ப துலாம் பொறுத்தளவுக்கு சனி சுபகோள் தான். நாம இங்க லக்னத்திற்கு சனி சுபகோளா அசுபகோளான்னு மெயினா நீங்க பாத்துக்கணும். ஒவ்வொரு லக்னத்திற்கும் ஒவ்வொரு மாதிரி சனி பகவான் வந்து பலன் கொடுப்பாருன்னா, நாம இங்க துலாம் பற்றி பேசிட்டு இருக்கிறனால துலாம் ராசி துலாம் லக்னம் அப்படி வச்சுக்கலாம். சுவாதி நட்சத்திரம், இந்த நட்சத்திரத்துக்கு தான் இங்க பலன் சொல்லிட்டு இருக்கோம். அப்ப அந்த துலாம் அப்படிங்கிற ராசி லக்னத்திற்கு சனி முழு சுப கிரகம் தான். அப்ப இந்த திசை அவர்களுக்கு பொதுவா நல்ல திசை. 19 ஆண்டுகள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி, சந்தோஷம், நல்ல தொழில், உத்தியோகம், திருமண வாழ்க்கை, இதையெல்லாம் தீர்மானிக்கக்கூடிய கிரகமே சனீஸ்வரன் தான் வர்றாரு. அந்த 25 வயது 30 வயசுல சனியுடைய இன்சார்ஜ் 19 ஆண்டுகள் அவர்களுக்கு வாழ்க்கையில் நல்ல வெற்றிகளை தரக்கூடிய அமைப்பு. அப்படி இருந்தா எல்லாருக்கும் அந்த மாதிரி இருக்கா அப்படின்னா, ஒரு சிலருக்கு ஜாதக பிரகாரம் சனி நின்ற இடத்தை பொறுத்து, சனி கூட சேர்ந்த கிரகங்கள் பொறுத்து, சனி நின்ற நட்சத்திரத்தை பொறுத்து அந்த தன்மைகள் மாறிடுது. அப்ப இந்த அமைப்புகள் எப்படி இருக்கு அப்படின்னு நீங்க சுய ஜாதகத்துல பார்க்கணும். பொதுவாகவே மனிதனுடைய வாழ்க்கையில ரெண்டு பங்கா வாழ்க்கையை பிரியுது. முதல் பகுதி, பிற்பகுதி அப்படின்னு சொல்லி. முதல் பகுதி என்பது கிட்டத்தட்ட ஒரு 40, 45 வயசு, 50 வயசு வரைக்கும் முதல் பகுதி. பிற்பகுதி என்பது 40, 45க்கு பிறகு வரக்கூடிய ஒரு 60, 65, 70 வயசு வரைக்கும். அதுல முதல் பகுதி வாழ்க்கை வந்து இந்த சுவாதியில் பிறந்தவர்களுக்கு இளமை காலம் ராகு குரு முடிஞ்சிட்டாலும் கூட இந்த வாழ்க்கையோட அந்த முதல் படின்னு சொல்லக்கூடிய அந்த காலங்கள் சனி திசை சிறப்பாக அமைஞ்சிட்டாதான் லைஃப் சிறப்பா இருக்கும். அது ஒரு சிலருக்கு இயற்கையாவே அமைஞ்சிருது. ஒரு சிலருக்கு வாழ்க்கையில அந்த முதல் பகுதியும் போராட்டமா இருந்து பிற்பகுதி வாழ்க்கையும் போராட்டமா போகுது. ஒரு சிலருக்கு முதல் பகுதி சிறப்பா இல்லாம போய் பிற்பகுதி சிறப்பா அமைஞ்சிருது. இதெல்லாம் வாழ்க்கையில் நம்ம பார்க்கிறோம். ஒரே மாதிரி வாழ்க்கை இருப்பதில்லை கடைசி வரைக்கும். இது அனுபவத்துல நாம வர்ற கிளைண்ட் கிட்ட பார்க்கிறோம். அப்போ உங்களுக்கு சனி பகவான் வந்து சுவாதியில் பிறந்தவர்களுக்கு தன் ஆட்சி உச்ச வீடுகள் இருந்தா அது மிகப்பெரிய பலம். சனி பகவானுடைய ஆட்சி உச்ச வீடுகள் அப்படி எடுத்துட்டீங்கன்னா மகரம் ஆட்சி வீடு, கும்பம் ஆட்சி வீடு, மூல திரிகோண வீடு, உச்சம் துலாம் சொல்லக்கூடிய அந்த துலாமே உங்களுக்கு ராசியே சனி பகவானுக்கு உச்ச வீடா வருது. அப்ப உங்களுக்கு சனி பகவான் உங்க ராசியில் இருந்தாலும் சரி, துலாம் ராசி துலா லக்னத்தில் இருந்தாலும் சரி, மகர கும்பத்தில் இருந்தாலும் அது சனி பகவானுக்கு நல்ல இடங்கள். உங்களுக்கு அந்த இடம் வெற்றி மேல் வெற்றி சனி கொடுப்பாரு. சச யோகம் சொல்லக்கூடிய அமைப்பு, பஞ்சமகா புருஷ யோகங்கள்ல மிகப்பெரிய ஒரு யோகம் அது. அது வாழ்க்கையில சின்ன வயசுல இருந்தே வாழ்க்கையில் வெற்றியை அடையக்கூடிய யோகம். இளமை காலத்திலே பெரிய சாதனைகள் செய்யக்கூடிய காலம். அப்ப வந்து அந்த அமைப்பு உங்களுக்கு இருக்கான்னு உங்க சுய ஜாதகத்துல பாருங்க. இது ஒரு நல்ல ஒரு பலம். அது போல சனி பகவான் தன் நட்பு வீடுகள் இருந்தாலும் அது பெரிய பலம். நட்பு வீடுகள் எடுத்துட்டீங்கன்னா சுக்கிரன் வீடு ரிஷபத்துல சனி இருக்காருன்னா நல்ல ஒரு வீடு. மிதுனம் கன்னியில சனி இருக்காருன்னா ஒரு நல்ல வீடு. இந்த மாதிரி இடங்கள்ல சனி இருந்து திசை நடத்தும் போது நன்மைகளை செய்கிறார்.
அதே போல சனி பகவான் கூட சேர்ந்த கிரகங்கள் நல்ல அமைப்புகள் இருந்தாலும் வெற்றிகள் நிறைய கிடைக்கும். இந்த மாதிரி அமைப்புகள் இருந்துட்டா உங்களுக்கு அந்த திசை 19 ஆண்டு நல்ல ராஜ்ய யோகம் அப்படின்னு எழுதி கையில கொடுத்துடலாம். இதுல சில அமைப்புகள் மாறி சனி பகவானுடைய தன்மைகள் மாறி நின்ற இடம் சரியில்லாமல் கூட சேர்ந்த கிரகம் சரியில்லாமல் இருந்தால் அந்த திசை 19 ஆண்டுகளை மிக கவனமாக நீங்க வழிபாடுகள் மூலம் கடந்து செல்லணும். அப்பதான் வெற்றிகளை முழுமையாக அடைய முடியும். அதற்கான பதிவு தான் இது. ஏன்னா இதுல வந்து ஒரு பொது பலன் என்றாலும் நிறைய பேருக்கு இந்த 80% 90% வாழ்க்கையில் எப்படியே நடக்குது, அனுபவத்துல பார்க்கிறோம். ஒரு சிலருக்கு அவரவர் ஜாதகப்படி இந்த பலன்கள் ஒரு 10% மாறும். இருந்தாலும் நீங்க வந்து இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள ஒரு பதிவாக இருக்கும். அப்போ வந்து உங்களுக்கு சனி பகவான் வந்து தன் பகை வீடுகள் இருக்காரு, நீச்ச வீடுகள் இருக்காருன்னா ரொம்ப கவனம் தேவை. சனிக்கு பகை வீடு என்று சொல்லிட்டா கடக சிம்மம் ரொம்ப முக்கியமான ஒரு பகை வீடு. அதுல வந்து சனி இருந்து திசை நடத்தினா உங்களுக்கு அந்த திசை கண்டிப்பாக ஒரு நல்ல பலனை செய்வதில்லை. ஏன்னா அந்த சந்திரன் வீடு சூரியன் வீடு சனிக்கு ஒரு பகை வீடு. அதே மாதிரி தனி மேசத்துல இருந்து நீச்சமாக இருந்தாலும் அந்த திசை உங்களுக்கு நன்மை செய்யாமல் போயிருது. இதே மாதிரி இந்த அமைப்புகள் சனியுடைய அமைப்புகள் இருந்து திசை வரும்போது ரொம்ப கவனமா சனியுடைய பகை தீர்க்கக்கூடிய வழிபாடுகள் அதை கரெக்டா செய்யுங்க. சனி பகவான் சேர்ந்த கிரகங்கள் சனி ராகு சேர்க்கை, இது நீங்க எவ்வளவு சிறப்பா சனி நல்ல இடத்துல இருக்காரு அப்படின்னாலும் கூட சனி ராகு சேர்க்கையே உங்களை வந்து ஒரு நல்ல கிரக சேர்க்கை இல்லை. தொழில் தடை, வருமான தடை, பொருளாதார தடை, வாழ்க்கையில மிகப்பெரிய தோல்வி, இதெல்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்பு சனி ராகு கிரக சேர்க்கை. அப்ப அந்த சனி நல்ல இடத்துல இருக்காரு, ஆட்சி பெற்று உச்சம் பெற்றிருந்தாலும் ராகுடன் சேராமல் இருப்பது பலம். இது வந்து ஜாதகரை வந்து ஒரு கலங்க வைக்கும் கிரக சேர்க்கை தான். அந்த 19 வருஷம் போராட வச்சிரும். அப்ப ராகுவை சாந்தி பண்ணி சனியை பலப்படுத்தக்கூடிய வழிபாடுகள் எடுத்துக்கணும். சனி கேது இணைவு சேர்க்கை, இந்த மாதிரி இணைவு இருந்தாலும் அதுவும் நல்ல கிரக சேர்க்கை கிடையாது. இதுவும் வாழ்க்கையில நிறைய தடை தோல்விகளை, குறிப்பா தொழில் வருமானம் பொருளாதாரத்துல தடை தோல்விகளையும் திருமண வாழ்க்கையில் சில கசப்புகளையும் சனி கேது ஏற்படுத்துது. சனியுடன் குரு சேர்க்கை, இது குரு சனி சேர்க்கை நல்ல பொருளாதாரத்திற்கான வெற்றி என்றாலும் பிரம்மகத்தி தோஷமாக செயல்படுது. வாழ்க்கையில் நிறைய வாரிசுகளுக்கான தோஷங்களை ஏற்படுத்துகிறது. இதையும் கவனிச்சு பாருங்க. இந்த மாதிரி சனியுடன் சூரியன் சேர்க்கை, சனியுடன் சந்திரன் சேர்க்கை, இதெல்லாம் சரியில்லை. சனி சந்திரன் புணர்வு தோஷம். அந்த இளமை காலத்துல திருமணம் செய்ததுக்குள்ள போது போதுன்னு ஆயிரும். சின்ன வயசுலேயே திருமணம் நடந்துட்டா நல்லது. லேட் பண்ணி, அதாவது நம்ம சம்பாரிச்சு செட்டில் ஆகிட்டு பண்ணலாம்னு நினைச்சா 35 வயசு கூட திருமணம் சாமானியம் நடக்காது. ஒரு விஷயம் நடக்கிறதுக்குள்ள போதும் போதுன்னு ஆயிரும். சனி சந்திரன் புணர்வு தோஷம், தடைகளையும் தாமதங்களையும் தருகின்ற கிரக சேர்க்கை. இது மாதிரி சூரியன் சனி, ஒரு ஒளி கிரகம் ஒரு இருள் கிரகம் ஒன்று சேருது, இதுவும் நல்ல ஒரு கிரக சேர்க்கை கிடையாது. இதெல்லாம் உங்க ஜாதகத்துல இருக்கான்னு நீங்க பாத்துக்கோங்க. அதற்கான வழிபாடுகள் இங்க நான் அதைத்தான் திரும்ப திரும்ப சொல்றேன். இறை வழிபாடுகள்.
சனி ஒருவேளை நின்ற நட்சத்திரம் சரியில்லைனாலும் நன்மை செய்வதில்லை. சனி சூரியனுடைய சாரம், கார்த்திகை உத்திரம் உத்திராடம். சனி பகவான் வந்து சந்திரனுடைய சாரம், ரோகிணி அஸ்தம் திருவோணம். இதுல போய் சனி நின்று திசை நடத்தக்கூடாது. அதே மாதிரி சனி செவ்வாயுடைய நட்சத்திரங்கள் இருந்து திசை நடத்தக்கூடாது. செவ்வாய் உடனும் சேரவும் கூடாது. சனி செவ்வாய் சேர்க்கை என்பது மிகப்பெரிய ஒரு வாழ்க்கை போராட்டம். அந்த மாதிரி செவ்வாயுடைய நட்சத்திரங்கள் மிருகசீர்ஷம் சித்திரை அவிட்டத்தில் சனி இருந்தாலும் நன்மை செய்வதில்லை. அதே மாதிரி சனி பகவான் வந்து செவ்வாயுடன் சேரும் போதும் சொத்துகள் பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, நிறைய வாழ்க்கையில் தடை தோல்விகளை சந்திக்க வைக்கிறார். ஏனென்றால் செவ்வாய் காலபுருஷனுக்கு 8ஆம் அதிபதி, அஷ்டமாதிபதியுடைய வேலையை கூட சேர்ந்து செய்கிறார். இதெல்லாம் கவனிச்சு பாருங்க. இப்படி சனி பகவான் வந்து உங்க சுய ஜாதகத்துல எந்த அமைப்புல இருக்காருங்கிறத வச்சுதான் இந்த திசை உங்களுக்கு வெற்றியா தோல்வியா. சனி ஒருவேளை சூன்ய ராசிகள் இருக்கார் அப்படின்னாலும் நன்மை செய்வதில்லை. நீங்க பஞ்சமி திதியில பிறந்து மிதுனம் கன்னி உங்களுக்கு சூன்யமா வரும்போது சனி மிதுனத்தில் இருந்தாலும் கன்னியில் இருந்தாலும் நன்மை செய்வதில்லை. சனி பகவான் சூன்ய கிரகமாக வந்தாலும் நன்மை செய்வதில்லை. இப்படி உங்க பிறந்த திதிக்கு சூன்ய ராசிகள் எது, சூன்ய கிரகங்கள் எதுன்னு அதையும் கவனிச்சு பாருங்க. ஒரு திசை என்பது ஒரு விஷயத்தை மட்டும் வச்சு முடிவு பண்ண முடியாது. இவ்வளவு விஷயங்களை வச்சுதான் அந்த திசையை நாம தீர்மானிக்கணும், நல்ல திசையா கெட்ட திசையான்னு. லக்ன சுபர்களே வாழ்க்கையில் நன்மை செய்யாம போயிடுறாங்க, இது அனுபவத்துல பாக்குறோம். அப்ப இதெல்லாம் நீங்க கவனிச்சு பார்க்கும்போது சனி திசை உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடிய திசையாக அமையும். இது போக 12 பாவங்கள்ல சனி நின்ற அமைப்புகள். துலாத்திலே சனி இருக்காருன்னு வைங்க, உங்க லக்னம் ராசியிலே, அது உச்ச வீடு, நல்ல இடம். சனி பகவானுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகளை தரக்கூடிய சசயோகத்தை அமைப்பு. அது வாழ்க்கையில் 19 வருஷம் வெற்றி மேல் வெற்றி கிடைக்கக்கூடிய அமைப்பு. ஆனால் லக்னத்தில் சனி இருப்பது சில தடை, சில ஸ்லோ இருக்கும் வாழ்க்கையில, எதையுமே ஒரு மந்தத்தன்மையா இருக்கும். ஆனாலும் அது நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய அமைப்பு தான். அடுத்து 2ஆம் இடம், இங்க விருச்சிகத்துல செவ்வாய் வந்து பகை. 2ஆம் இடம் குடும்பம், தனம், வாக்கு. உங்க குடும்ப வாழ்க்கை, பொருளாதார வெற்றிகள், நிம்மதி, சந்தோஷத்தை சனி கெடுத்துடுறாரு. கவனமா அந்த திசையை கொண்டு போங்க. 3ஆம் இடம் தனுசு, மறைவு ஸ்தானம். பொதுவா வந்து யோகாதிபதி மறையக்கூடாது. லக்ன சுபர் அவர் மறையும் போது முயற்சிகள் நிறைய எடுத்துதான் வாழ்க்கையில ஜெயிக்க வேண்டியது இருக்கு. அதே அந்த திசை நன்மைகளை கொடுப்பதா இருந்தாலும் நிறைய முயற்சிகள் எடுக்கணும். அந்த திசை காலங்களில் உங்களுக்கு அப்பதான் வெற்றிகள் கிடைக்கும். அடுத்து 4ஆம் இடம் கேந்திரஸ்தானம், மகரம் சனி ஆட்சி வீடு, நல்ல ஒரு சசயோகம், அதுவும் வெற்றிக்கான ஒரு அமைப்பு தான். வெற்றி மேல் வெற்றி 19 வருஷம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த நட்சத்திர சாரங்கள் மட்டும் பார்த்து அதுக்கான வழிபாடுகளை செய்யுங்க. அடுத்து 5ஆம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம், 5ல சனி கும்பத்துல மூல திரிகோண வீடு, ஆட்சி வீடு, மிகப்பெரிய பலம். அதுவும் சசயோகம் தான், நல்ல யோகம் தான். ஆனா 5ஆம் இடத்தில் சனி இருக்கும்போது பூர்வ ஜென்ம சாபமாக பித்திர் சாபங்களாக மாறுது. பூர்வீகத்தை அனுபவிக்க முடியாமல் போகுதல், பூர்வீகத்தை விட்டு வெளியில போற நிலைமை.
இதெல்லாம் சனி கொடுக்குறாருன்னா பூர்வ ஜென்ம சாபங்கள், முன்னோர் வழி சாபங்களை தீர்க்கக்கூடிய வழிபாடுகள் எடுத்துக்கோங்க. அது அந்த சனி திசை வெற்றியாக உங்களுக்கு நல்ல பலன் கொடுக்கும். ஏன்னா 5ஆம் இடம் உங்க வாரிசுகள், புத்திரஸ்தானம். நிறைய பேருக்கு வாரிசுகளுக்கான தடை ஏற்படுது. இதெல்லாம் கவனிச்சு பாருங்க. 6ஆம் இடம் மீனத்துல சனி, 6ல மறையக்கூடாது. கடன், நோய், வழக்கு, அந்த திசை உங்களுக்கு 19 வருஷம் இளமையிலே வாழ்க்கை போராட்டத்தை கொடுக்கும். சனியை நல்ல வழிபாடுகள் மூலம் சரி பண்ணி வெற்றி அடையலாம். 7ஆம் இடம், 7ல சனி நீச்சம். துலாத்துக்கு 7ல மேசத்துல சனி நீச்சம். உங்களுக்கு சனி 7ல இருந்தாலே பொதுவாக களத்திர தோஷம். அந்த களத்திர தோஷத்தை கொடுக்குறாரு. திருமண வாழ்க்கையில் நிறைய தடை, தோல்விகள். அப்ப சனி நீச்சமாகும் போது யோகத்தையும் நிறைய கெடுக்கிறாரு. ஒருவேளை செவ்வாய் ஆட்சி உச்சம் பெற்றால் நீச்சபங்க ராஜயோகமாக இருக்கும். ஆனா 7ல சனி இருப்பது திருமண வாழ்க்கைக்கு நல்ல அமைப்பு கிடையாது. அந்த அமைப்புகள் அதுக்கான வழிபாடுகள் செய்யணும். 8ஆம் இடம், அங்கு சனி வந்து அஷ்டமத்தில் நிற்கக்கூடாது. அது ரிஷபம் நல்ல வீடு தான். ஆனா போய் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கும்போது 8இல் நின்ற கிரகங்களும் 8ஆம் அதிபதியும் வாழ்க்கை நன்மை செய்வதில்லை. விபரீத ராஜயோகத்தை சில நேரங்களில் கொடுக்கிறாருனாலும் கூட நிறைய தடை, தோல்விகள், அவமானத்துக்கு பின் தான் வெற்றிகள் கிடைக்கும். அந்த வழிபாடுகளை சரியா செய்யுங்க. 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம். பூர்வ புண்ணியாதிபதி பாக்கியத்தில் இருக்கிறாரு, கேந்திராதிபதி பாக்கியத்தில் இருக்கிறாரு. மிதுனம் கன்னிக்கு நல்ல வீடு, வெற்றி மேல் வெற்றி. 19 ஆண்டுகள் ராஜ யோகம். ஆனா ராகு சாரம் இருக்கான்னு மட்டும் அங்க பாத்துக்கோங்க. அதை மட்டும் வழிபாடுகள் மூலமா சரி பண்ணிக்கோங்க. அடுத்து கடகம், இது 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம். காரகோப நாஸ்தி. எப்பவுமே தொழில்காரகன் போய் தொழில் ஸ்தானத்தில் அமையக்கூடாது. அது கடகம் பகை விடாவிற்கு தொழில நிறைய போராட்டங்களை சந்திக்கிறாங்க. ஆனாலும் வெற்றிகளை அடையக்கூடிய அமைப்பு அந்த கேந்திர ஸ்தானம் கொடுக்குது அப்படின்னாலும் நிறைய வழிபாடுகள் செய்து சனியுடைய ஆற்றலை சரி பண்ணிக்கிறணும். அடுத்து 11ஆம் இடம் உபஜயஸ்தானம். அதுவும் நல்ல ஸ்தானம் தான். ஆனா துலாத்துக்கு அது பாதகமா வந்துருது, சனிக்கு பகை வீடா வருது. நிறைய தடை, தோல்விகள் அப்படி வந்து திசை முடிவுல தான் நிறைய அந்த பாதகத்தன்மை விலகி வெற்றிகள் கொடுக்குறாரு. அங்கேயும் சனியுடைய பகை தீர்க்கக்கூடிய வழிபாடுகள் நிறைய செய்யுங்க. சூரியன் வீட்டுல சனி இருப்பது நல்ல ஒரு அமைப்பு கிடையாது. நல்ல வழிபாடுகள் செய்து சனி பகவானுடைய ஆற்றலை சிறப்பாக மாற்றி வெற்றிகளை அடையலாம். வழிபாடுகள் ஒரு கட்டாய சப்போர்ட் பண்ணும். அதை வந்து கரெக்டாக சின்சியராக செய்யணும். அடுத்து 12ஆம் இடம், இது மறைவு ஸ்தானம், விரயஸ்தானம். இங்க கன்னியில சனி இருப்பது யோகம் என்றாலும் கூட காலபுருஷனுக்கு 6வது வீடா வந்துருது. அப்போ உங்க லக்னத்திற்கு துலாத்துக்கு அது 12ஆம் இடமா வந்துருது. அதனால இங்க வந்து நிறைய கடன், நோய், வழக்கு, ஆரோக்கிய நிம்மதியை சனி கெடுக்கிறாரு. அதை வழிபாடுகள் மூலமா சரி பண்ணி உங்களுக்கு லக்ன சுபருங்கிறனால வெற்றிகளை அடையலாம். இது மாதிரி 12 பாவங்களையும் சனி நின்ற அமைப்பு. இந்த மாதிரி திசை வரும் காலங்களில் சனி பகவானுடைய முக்கிய ஸ்தலங்களுக்கு அடிக்கடி போங்க. திருநள்ளாறு, குச்சனூர், திருக்கொள்ளிக்காடு இந்த மாதிரி இடங்களுக்கு. ஸ்ரீ வாஞ்சியம் சனிக்குரிய மிக வெற்றிகளை தரக்கூடிய நல்ல இடம். சனி நீச்சமாகவோ பகையாகவோ சனியுடைய பலம் குறைந்திருந்தால் ஸ்ரீ வாஞ்சியம் போங்க. அந்த திசை உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றிகளை கொடுக்கும். அதே மாதிரி நல்ல உதவிகள் செய்யுங்க, தானங்கள் கொடுங்க, இயன்றவரை உதவிகள் செய்யுங்க. இதெல்லாம் சனி திசையை வெற்றி திசையாக மாற்றும்.
அதே மாதிரி சனியுடைய காயத்ரி மந்திரங்கள் நிறைய படிங்க. இதெல்லாம் இந்த திசை காலங்களில் உங்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணும். இந்த மாதிரி உங்களுக்கு அந்த திசையுடைய பலன்கள் முழுமையாக கிடைக்கிறதுக்கு உதவி செய்யும். எனவே சுவாதி நட்சத்திரம் துலாம் ராசி இதில் பிறந்த நபர்கள் உங்கள் சனி திசை வரும் வயது காலத்தை மிக சிறப்பான வெற்றி திசையாக மாற்றி வாழ்க்கையில் வெற்றி அடைய நான் வணங்கும் செந்திலாண்டவனை பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுவது கோவை muruganadimai. நன்றி, வணக்கம்.